காலையில எந்திரிச்சாலே சோறு வைக்கணும் குழம்பு வைக்கணும்னு ஒரே வேலையா இருக்கே. சோறு கூட வடிச்சு எடுத்துடலாம், இந்த குழம்பு எப்படி வைக்கிறது? சரியான சிற பிடிச்ச வேலையாலாம் இருக்கு. பேசாம யார் வீட்லயாவது குழம்ப வாங்கி சமாளிச்சிட வேண்டியதான் இன்னைக்கு. கோமதி அக்கா, கோமதி அக்கா.
என்ன சின்ன பொண்ணு காலையிலேயே வீட்டு பக்கம் வந்திருக்கா?
அது ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான் வந்தேன். நேத்து பெரிய வீட்டு தோட்டத்துல பூ பறிக்கிற வேலைக்கு போனோம். இன்னைக்கும் கூப்பிட்டுருக்காவ, நீங்களும் வாரீங்களா?
வாரேன் சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் காலையிலேயே முடிச்சிட்டேன். இனி சும்மா தானே இருப்பேன், நானும் பூ பறிக்க வாரேன்.
அப்படியாக்கா, எல்லா வேலையும் காலையிலேயே முடிச்சிட்டீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, பிள்ளையில பல்லு எடுத்து அனுப்பணும் பாத்தியா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
அப்படியா, சோறு குழம்புலாம் வச்சுட்டீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு வச்சுட்டேன். வைக்காம எப்படி பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட முடியும்?
ஆமாக்கா, அதுவும் சரிதான். என் பிள்ளையும் ஸ்கூலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கா. சோறு வடிச்சு போட்டேன் பாத்துக்கோங்க. இந்த குழம்பு தான் வைக்க முடியல, நேரம் ஆகி போச்சு.
அப்படியா சின்ன பொண்ணு, நான் வேணா கொஞ்சம் குழம்பு தரட்டுமா? பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடு.
இல்லக்கா வேண்டாம், இருக்கட்டும்.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை சாப்பாடு இல்லாம எப்படி போகும்? எடுத்துட்டு போ.
சரிக்கா, இவ்வளவு ஆசைப்பட்டு சொல்றிய, வாங்காம போனா வருத்தப்படுவிய. கொண்டு வாங்கக்கா, எடுத்துட்டு போறேன்.
இரு சின்ன பொண்ணு, எடுத்துட்டு வாரேன். இந்தா சின்ன பொண்ணு குழம்பு எடுத்துட்டு போ, பிள்ளைக்கு கொடுத்து விடு.
தேங்க்ஸ்க்கா, நான் வாரேன். தோட்டத்துக்கு போகும்போது கூப்பிடுறேன்க்கா, வந்துருங்க.
சரி சின்ன பொண்ணு, வந்துடுறேன்.
எப்படியும் அந்த அக்காட்ட பேசி குழம்பு வாங்கிட்டு வந்தாச்சு. டெய்லியும் இப்படி குழம்பு கிடைச்சிட்டா எவ்வளவு ஈஸியா இருக்கும். இப்படி யார் வீட்லயாவது போய் குழம்பு வாங்குறதை விட்டுட்டு உட்காந்து காயை வெட்டி யார் குழம்பு வைக்கிறா? முதல்ல போய் சோறை போட்டு சாப்பிடணும். என்ன பசி.
ஏ சின்ன பொண்ணு,
சோறு திங்கலான்னு போனா இவ வேற கூப்பிட்டுட்டு இருக்காளே. என்ன கலர் குருவி காலையிலேயே வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு இருக்கா?
நீ பண்ண வேலைக்கு கத்த தான் செய்வாவ.
அப்படின்னா என்ன பண்ணே? நான் பண்றது எல்லாமே நல்லதுதான்.
நல்லதா நல்லது, உனக்கு மட்டும் தான் நல்லது நடக்குது.
ஏன் குருவி மண்டை காலையிலே வீட்டு வாசல்ல ஏன் புரியாத புதிரா நின்னுட்டு இருக்கா?
புரியாத புதிரா நிக்கிறேனா? நேத்து பெரிய வீட்டு தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டாவல, என்ன கூப்பிடாம அந்த சில்பா வசந்தி எல்லாம் கூட்டிட்டு போயிருக்கா.
அதுவா, நாங்களாம் அந்த முக்குத்தல நின்று பேசிட்டு இருந்தோம். அப்ப அந்த தக்காளி பையன் வந்து கூப்பிட்டான், அதனாலதான் அப்படியே கிளம்பி போயிட்டோம்.
கூப்பிட்டா கிளம்பிருவியோ? ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே.
அதனால என்ன குருவி மண்டை, இன்னைக்கு தானே வேலைக்கு கூப்பிட்டுருக்காவ, நீங்க வா.
வேலைக்கு கூப்பிட்டுருக்காவளோ? சரி அப்ப நான் வாரேன்.
போ, சீக்கிரம் போய் சாப்பிட்டுட்டு வா, போவோம்.
வீட்டுக்குள்ள போய் உட்காந்து திங்க வேண்டியதானே. வளர்ந்த மாடு ரோட்ல நின்னுதும்பா, கையில குழம்புல நிக்கிறா.
அட குருவி மண்டை, இப்பதான் கோமதி அக்கா வீட்டுல போய் குழம்பு வாங்கிட்டு வரேன்.
அவிய வீட்டுல போய் வாங்கினியா?
ஆமா, குழம்பு வைக்க கொஞ்சம் நேரம் ஆயிட்டு பாத்துக்க, அதான் வாங்கிட்டு வந்தேன். அதான் ஒரு சின்ன கிண்ணத்துல குழம்பு வாங்கிட்டு வரேன்.
ஓஹோ, இதான் சின்ன கிண்ணமா?
கண்ணு வைக்காத கலக்குருவி, சீக்கிரம் போய் சாப்பிட்டு வா, போவோம்.
சரி வாரேன். ஏக்கா அங்க பாருங்க.
லட்சுமியும் கோமதியும் வராவ.
தோட்டத்து வேலைக்கு வாராவ போல.
இந்த சின்ன பொண்ணுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? எக்ஸ்ட்ரா ரெண்டு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கா.
ஆளு நிறைய வந்தா சம்பளம் கம்மியால கிடைக்கும். ஆமாக்கா. என்ன வசந்தி, நேத்தே தோட்டத்துக்கு வேலைக்கு வந்துட்டே போல?
ஆமாக்கா, நேத்தே வந்துட்டோம். நீங்க வரலையே, எங்க போயிருந்தியே?
வேலைக்கு போகும்போது சொல்லிட்டு போனோம். சொல்லாம கொள்ளாம ஓடி வந்தா எப்படி வர முடியும்? அது வந்து திடீர்னு தான் வந்து கூப்பிட்டாவ, அதான் நாங்க வந்துட்டோம்.
சரி சரி, ரெண்டு டீமா நின்னுட்டு பட்டிமன்றம் நடத்தாதீங்க. சீக்கிரமா போய் வேலையை பார்ப்போம்.
ஆமா, நீ எப்படி வேலை பாப்பான்னு தான் நாங்க பார்த்தோமே. பூவை பறிக்க சொன்னா பிச்சி பிச்சி எரிஞ்சிட்டா.
வேலை செய்ய போறேன்னு சொல்லாத, பூவை பிக்க போறேன்னு சொல்லு.
பாரு, நான் வெளியே போயிட்டு வரேன்.
ஏங்க, உங்க அக்கா வீட்டுக்கா போறியே?
இல்ல பாரு, வேலை விஷயமா வெளியே போறேன்.
உங்க அக்கா வீட்டுக்கு போக வேண்டியதானே? பொண்ணு பார்க்க போன இடத்துல அசிங்கப்பட்டுட்டு வந்தாச்சு. இப்ப அங்க என்ன நிலைமையோ, போய் பார்த்துட்டு வரலாம்ல.
அப்புறமா போய் பார்க்கணும் பாரு.
அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டா இப்படிதான் நடக்கும். பெரிய டீச்சர் பொண்ணுல பார்த்தாவே இப்ப பாருங்க, எங்க வீட்டுக்குள்ளே நிக்காதீங்கன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாவ.
சும்மா இரு பாரு, நீ ஏன் அதை பத்தி பேசுற?
உங்க அக்காளுக்கு நிறைய சொத்து இருந்தோன்னே துமுறு வந்துருச்சு, அதான் இப்படிலாம் நடக்குது.
அதானே, காலையிலே எங்க அக்காளை பத்தி பேசலனா உனக்கு நிம்மதியாவே இருக்க முடியாது.
ஆமா, உங்க அக்கா பெரிய ஆளு, அவில பத்தி பேசிட்டாவளாக்கும்.
உன்னை திருத்தவே முடியாது பாரு.
ஏங்க, உங்க அக்கா வீட்டுக்கு போவோமா?
ஏன், எதுக்கு பாரு?
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம பிள்ளை வேற வீட்டுல இல்ல, நீங்க வெளியே போயிடுறீங்க, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. இப்போ உங்க அக்கா வீட்டுக்கு போனோம்னா கல்யாண கதையே பேசிட்டு இருப்பாவ, ஒரே என்டர்டைன்மெண்டா இருக்கும். அதான் அங்க போலான்னு சொன்னேன்.
உன்னால எப்படி பாரு இப்படி பேச முடியுது? நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் என்ன போனாலும் இப்படிதான் பேசுவியா?
நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் நிக்க போகுது? அவ என்ன அந்த ராம மாதிரி படிக்காம தோட்டத்திலேயே வேலை செய்யறா? அவ காலேஜ் படிக்கிறா, படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போவா. அப்புறம் எப்படி அவ கல்யாணம் நிக்கும்? என் மகளை நான் நீனு போட்டி போட்டு வந்து பொண்ணு கேட்பாங்க. அப்படி ஒரு பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன்.
சரி சரி, போட்டி போட்டு வந்து பொண்ணு கேட்கட்டும். இப்போ உன் மகன் எங்க இருக்கான்னு போன் பண்ணி கேட்டியா? டூர் முடிஞ்சுட்டாமா?
அதெல்லாம் கேட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
அப்பா.
வாமா, டூர் போனியே, எப்படி இருந்து டூரு?
நல்லா இருந்துச்சுப்பா.
கொண்டு போன காசு பத்துச்சாமா?
ஆமாப்பா.
ஏண்டி மீதி ஏதாவது காசு கொண்டு வந்தியா?
இல்லம்மா, எல்லாமே செலவாயிருச்சு.
செலவு பண்ணிட்டியா? ஒரு டூருக்கு 5000 ரூபாய் செலவு பண்ணணுமா குனி? ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி காசை கொண்டு வந்திருக்கலாம்ல.
விடு பார்வதி, நான் சம்பாதிக்கிற எல்லா காசுமே என் பொண்ணுக்கு தான். அவளை போய் செலவு பண்ணாதன்னு சொல்றா, செலவு பண்ணிட்டு போறா, விடு. ஏமா பிரியா, கையை கழுவிட்டு வந்து சாப்பிடுமா. அப்பா வெளியே போயிட்டு வாரேன்.
சரிப்பா. என்னம்மா, 2 நாள் நான் இல்லாம ஜாலியா இருந்தியா?
ஆமாடி, ஜாலியா தான் இருந்தேன். அந்த ராமு பையன் இருக்கான்ல, அவனுக்கு பொண்ணு பார்க்க போனோம்.
என்னது, மச்சானுக்கு பொண்ணு பார்க்க போனீங்களா?
ஆமாமா, பொண்ணு பார்க்க போனோம்.
ஏம்மா, மச்சானுக்கு கல்யாணம் முடிவாயிட்டோ?
இல்லம்மா, பொண்ணு வீட்டுல வேண்டான்னு சொல்லிட்டாவ. அது ஏதோ அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் பகை இருக்குதான், அது தெரியாம பொண்ணு பார்க்க போயிருக்காவ. கடைசியில ஒரு தாத்தா வந்து பொண்ணு தர முடியாது வெளியே போங்கன்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாவ.
அப்படியாம்மா?
ஆமாமா, அவனே படிக்காதவன், தோட்டத்துல வேலை செய்யறான், அவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா?
ஏம்மா, மச்சானை பத்தி அப்படி பேசாதம்மா, மச்சான் ரொம்ப நல்லவிய.
ஆமா, பெரிய மச்சான், ஊர் உலகத்துல இல்லாத மச்சான்.
விடுமா, மச்சானை பத்தி அப்படி பேசாத.
சரி சரி, பேசாத. நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சீக்கிரம் போய் குளிச்சிட்டு வா.
2 நாள் தான் டூர் போனோம், அதுக்குள்ள மச்சானுக்கு கல்யாணம் பண்ண முடிவு பண்ணிருக்காவல. நான் சின்ன வயசுல இருந்தே மச்சான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலை கல்யாணம் நின்று போச்சு. இல்லைன்னா என் நிலைமை என்ன இருக்கும்? முதல்ல மச்சான்கிட்ட இதை பத்தி பேசணும்.
பஸ் வருது. சீதா தான் வாரான்னு நினைக்கிறேன். ஆமா, சீதா தான் வாரா. சீதா, காஃபி எடுத்துக்கோ.
ம் சரி.
உன் கூட உட்காந்து காஃபி சாப்பிடும்போது உன்னை பொண்ணு பார்க்க வந்ததுதான் ஞாபகம் வருது.
ம் அப்படியா?
ஆமா சீதா, அன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருந்த, இன்னைக்கும் தான்.
ம்.
உங்க தாத்தா அப்படி சொன்னதும் உன்னை திரும்ப பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா எதிர்பாராத விதமா ஸ்கூல்ல உன்னை பார்த்தேன். உன்னை பார்த்ததும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சீதா. உன்கிட்ட நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால பேச முடியல சீதா. நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
இல்லை,
ஒண்ணுமே இல்லையா?
நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போகணும்.
ம் சரி போலாம். ஏதோ வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பூமாரிய நானே ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னான். இப்போ பார்த்தா ஏதோ பொண்ணு கூட பேசிட்டு இருக்கான். இந்த பொண்ணு கூட பேசதான் பூமாரிய ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறானோ? இருக்கட்டும், இன்னைக்கே ராணிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு கூப்பிடுறது கேக்குதா இல்லையா?
இக்கா நீங்களா? சாரிக்கா, நீங்க கூப்பிட்டதை கவனிக்கல.
எங்க போறா சின்ன பொண்ணு?
ஏக்கா கோயிலுக்கு கூழுத்த நன்கொடை வாங்க சொன்னாவ, அதான் பிரிக்கலான்னு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? ஆடி மாசம் ஆரம்பிச்சிட்டுல, வீட்டுக்கு வீடு வரி போட்டிருக்காவளோ?
வரிலாம் ஒன்றும் போடலக்கா, நம்மளால முடிஞ்சதை கொடுக்க தான் சொல்லியிருக்காவ.
நன்கொடை வாங்க தனியாவா போறா?
இல்லக்கா, உங்களை தேடி தான் போயிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டிய.
அப்படியா? நானும் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நானும் உன் கூட வாரேன்.
சரிக்கா போலாம். கலர் குருவி இப்ப வந்துருவா.
லட்சுமி வாரேன்னு சொன்னாலோ?
ஆமாக்கா சொன்னா.
சரி, அவ வரட்டும், சேர்ந்து போவோம்.
ஏக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
சமைச்சிட்டீங்களாக்கா? என்ன குழம்பு வச்சிய?
அது வந்து சின்ன பொண்ணு, ஆடி மாசம் பிறந்துருச்சுல, அதனால அசைவ சாப்பாடு எதுவும் வீட்டில் செய்ய முடியாது. ஆனா பிள்ளைல அசைவம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாவ, அதான் சைவ ஈரல் குழம்பு வச்சேன்.
சைவத்துல ஈரல் குழம்பா?
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாதா?
அப்படி ஒரு குழம்பு இருக்குன்னே தெரியாதுக்கா. எப்படி செஞ்சிய?
அது வந்து பச்சை பயிர்ல செய்யணும் பாத்துக்கா, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். என் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சின்ன பொண்ணு.
அப்படியாக்கா? இந்த குழம்பு நான் கேள்விப்பட்டதே இல்லக்கா. எனக்கும் சாப்பிடணும் போல இருக்குக்கா. கொஞ்சம் குழம்பு தாங்கலாம்.
சரி சின்ன பொண்ணு, வீட்டுக்கு போகும்போது தாரேன்.
ஏ குருவி மண்டை, உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்குது. வாரா பேரு ஆடி அசைஞ்சு யானை மாதிரி.
இப்போ சீக்கிரம் வந்து நான் என்ன பண்ண போறேன்? நான் கூட வாங்க வீடு விட போனோம். பொறுமையா போனதா என்ன?
பொறுமையா அடுத்த மாசம் போவோமா? சீக்கிரமா நன்கொடையை பிரிச்சுட்டு தோட்டத்துக்கு போகணும்ல. தோட்டத்துல இருக்கிற வேலையை யார் செய்வா?
ஆமால, தோட்டத்துல விளக்குறத நான் மறந்துட்டேன்.
அப்படியே மறந்து பரலோகம் போயிரு.
எப்பப்பா ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, வாங்க போவோம்.
அங்க யாரு வார அவள? யாரு
பாட்டி.
யாரு நீங்க? எதுக்காக வந்திருக்கிய?
அது வந்து பாட்டி, கோயில கூழுத்த நன்கொடை வாங்க வந்திருக்கோம்.
என்னது கோவாலா? கோவாலும் இல்ல நாய்வாலும் இல்ல, கோயிலுக்கு நன்கொடை வாங்க வந்திருக்கோம். கோவாலுக்கு கல்யாணமா? அவனுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு 4 பிள்ளை இருக்கே.
அட பாட்டி, கோபால இல்ல, கோயிலுக்கு கூழுத்துறோம்.
ஏம்மா கோபாலுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அவனுக்கு பொண்ணு பார்க்காதியே.
அது இல்ல பாட்டி, கோயிலுக்கு கூழுத்துறோம்.
பாலா? பால் இப்பமே வராது, சாயங்காலம் ஆகும். அட கால் கேட்காத கார்ட்டூன் கிழவி, பாலும் இல்ல கோவாலும் இல்ல, கோயிலுக்கு கூழுத்த போறோம். நான் கூட தாரியா இல்லையா? கொடையா?
கொடை எதுக்குமா? வெயிலு தான் நல்லா அடிக்குதே.
ஐயோ பாட்டி, நாங்க சொல்றது உங்களுக்கு கேக்குதா இல்லையா?
கேக்காமா, எனக்கு சுகர் இருக்குது, கேக்கு வேண்டாம். அந்த கடையில 4 வெத்தலை மட்டும் வாங்கி கொடு. வெத்தலை இல்லை கிழவி, ஒன்னதான் அந்த உரல்ல போட்டு இடிக்கணும். கோமதி அக்கா, இந்த பாட்டிக்கிட்டலாம் கேட்டு காசு வாங்க முடியாது. வாங்க அடுத்த வீட்டு போவோம். ஆவுனா நோட்டை தூக்கிட்டு வந்துடாளுவே, கூழ் ஊத்த போறோம், கோயிலுக்கு கிடா வெட்ட போறோம்ட்டு. இவளுகளுக்கெல்லாம் யாரு காசு கொடுப்பா?
சின்ன பொண்ணு, பெரிய வீட்டுக்கு கடைசியா போலாம்ல.
ஏக்கா, இவளுகிட்டலாம் காசை வாங்கி கோயில கூழ்லாம் ஊத்த முடியாதக்கா. 2 ரூபாயும் 5 ரூபாயும் வச்சுலாம் கூழ் ஊத்த முடியாதுக்கா. அதான் பெரிய வீட்டுல வந்து காசு வாங்கணும்னா இந்த ஒரு வீட்டுல மட்டும் வாங்கினா போதும்.
ஆமா கோமதி அக்கா, அந்த வளர்ந்த மண்டை சொல்றதும் சரிதான். சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம். அப்பம் சரி, ராஜேஸ்வரி அம்மாவை கூடுங்க.
ராஜேஸ்வரி அம்மா, ராஜேஸ்வரி அம்மா.
வாங்கம்மா. ஏன் வாசலே நின்னுட்டியே, உள்ள வாங்க.
பரவாயில்ல இருக்கட்டுமா, இங்கே நிக்கிறோம்.
சரி சொல்லுங்க, எதுக்காக வந்திருக்கீங்க எல்லாரும்? தோட்டத்துல வேலைக்கெல்லாம் போலையாமா?
இல்ல ராஜேஸ்வரி அம்மா, கோயில கூழ் ஊத்துறாவல்ல, அதான் நன்கொடை பிரிக்க வந்தோம்.
அப்படியா?
ஆமாம்மா, இதை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருவோம்.
சரிம்மா லட்சுமி, எவ்வளவு காசு பிரிஞ்சிருக்கு?
அது எங்க அம்மா பிறந்துச்சு. எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதிட்டு இருக்காங்க.
அதான் உங்ககிட்ட வந்தோம்.
ஓ அப்படியா? கூலுத்த எவ்வளோ காசாகுதோ மொத்த காசையும் நாங்களே கொடுத்துட்றோம். எவ்வளோ ஆகும்னு கணக்கு பார்த்து சொல்லி ராமுக்கிட்ட வாங்கிக்கோங்க.
சரிம்மா. ராஜேஸ்வரி அம்மானா ராஜேஸ்வரி அம்மா தான். உங்ககிட்ட வந்தானே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு.
சரிம்மா, அப்ப நாங்க வாரோம்.
ராணி, ஏ ராணி,
என்னங்க?
உன் தம்பி ராம எங்க?
அவன் இப்பதான் பூமாரியை விட்டுட்டு போறாங்க.
அவன் எங்க போறான்னு உனக்கு தெரியுமா?
வீட்டுக்கு போவான், இல்லைன்னா தோட்டத்துக்கு போவாங்க.
அவன் வீட்டுக்கும் போல தோட்டத்துக்கும் போல.
இங்க ஒரு கடைக்கு காய்கறி கொடுக்குறான்ல, அங்க போயிருப்பான்.
ஆமா, நல்ல கடையில காய்கறி கொடுத்தான்.
ஆமாங்க, கடையில காய்கறி தான் கொடுக்குறானா, அவனே சொன்னானே.
அவன் கடைக்கு காயும் போடல கறியும் போடல. அவன் எங்க போறான் வாரான்னு கவனிக்காமலே இருப்பியே.
ஏங்க என்னாச்சு?
அவன் எங்க காபி ஷாப்ல உட்காந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கான்.
என்னங்க சொல்றிய?
ஆமா ராணி, நான் என் கண்ணால பாத்துட்டு தான் வரேன்.
என்னங்க சொல்றீங்க? என் தம்பி அப்படிதான் பண்ண மாட்டானே.
அப்போ நான் போய் சொல்றேனா? நான் என் கண்ணால பாத்துட்டு இருந்து தானே சொல்றேன். ஒழுங்கா அவன் எங்க போறான் வாரான்னு கவனிங்க. இப்படி அவன் பொண்ணு கூட நின்று பேசிட்டு இருந்தா யார் அவனுக்கு பொண்ணு கொடுப்பா?
சரிங்க, எங்க அம்மா கிட்ட இதை பத்தி சொல்றேன்.
என்னக்கா எல்லாரும் இவ்வளவு லேட்டா வாரீங்க?
அது வந்து தம்பி, கோயில கூழுத்துறவல்ல, அதுக்கு நன்கொடை பிரிக்க போனோம்.
அப்படியாக்கா? எல்லார்கிட்டையும் நன்கொடை வாங்கிட்டீங்களா? இல்ல ராமு, எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதுறாவ. இதை வச்சு எப்படி கூழ் ஊத்த முடியும்? அதான் ராஜேஸ்வரி அம்மா எல்லா காசையும் தாரேன்னாவ, உங்ககிட்ட தான் வாங்க சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியாக்கா? எவ்வளவு செலவாகும்னு சொல்லுங்க, நானே எல்லா காசும் கொடுத்துட்றேன். ஆ சரி தம்பி, பார்த்துட்டு சொல்றோம். இப்போ போய் தோட்டத்துல வேலையை பாருக்குக்கா.
ஆ சரி ராமு, போய் பார்க்கறோம்.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, செங்கமலந்தான் ஒரு தேன் கிண்ணம் தான், வெள்ளை கட்டினா நல்ல வெள்ளி ரதம்னா, கண்ணுக்குட்டி தான் ஒரு கார்காலம் தான்.
லட்சுமி, நேத்து நன்கொடை பிரிக்க போனீங்களே, காசு எவ்வளவு பிரிஞ்சிச்சு? நல்லா காசு கொடுத்தாவளா எல்லாரும்? எங்கக்கா பிரிஞ்சிச்சு? எல்லாரும் 2 ரூபாயும் 5 ரூபாயுமா எழுதுறாவ. அதெல்லாம் வச்சுக்கிட்டு கூழுத்த முடியாதுக்கா. ஓ அப்படியா? அப்படிதான், நீங்களே 2 ரூபா தான் எழுதுனீங்க. என்னால எப்படி எழுத முடியும்? நாங்களே கஷ்டப்படுறோம். நீங்க ஒண்ணும் எழுத வேண்டாம், ராஜேஸ்வரி அம்மாவே எல்லா காசும் தாரேன்னு சொல்லிட்டாவ. சின்ன பொண்ண கூட கூட்டிட்டா போனியே? ஆமாக்கா, அவளை கூட்டிட்டு போனா சரி வருமா? அவ வாய்க்கே யாரும் காசு எழுதிருக்க மாட்டாவ. ஆமாக்கா, போற இடத்துல என்ன வாய் பேசியா? ஆமா, அவ வாய்க்கு தான் அவ மாமியார் அவளை விட்டு ஓடிட்டாவ. ஓடலக்கா, இவ தான் அடிச்சு துரத்திட்டாளாம். ஓஹோ, அடிச்சு துரத்திட்டு தான் ஜாலியா தீரா போல.
நல்லா வாய் பார்த்துட்டு ஊரு கதையை மேயிங்க. பின்னாடி மாடு உன் தலையை மேயுது.
என்னது, தலைய மேயுதா? தலை எங்க மேயுது? வளர்ந்த மாடு வயல தானே மேயுது.
ஓ, மாடு வயலை மேயிறத பாக்கக்கு தான் நீ வேலைக்கு வந்திருக்கியோ?
ஐயோ, வயலையா மேயுது? ஏன் மாடு போ, சு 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 சு, போ இங்க இருந்து. மாடு வந்தா விரட்ட மாட்டியோ? நின்னு பாத்துட்டு இருக்கா.
நீ வயலை பாக்குறான்னு சொல்லி தான் அங்க உள்ள வேலையை நாங்க பாக்குறோம். என்ன அழகா பாத்துட்டா. பார்த்தது போதும். தக்காளி பறிக்க ஆள் இல்ல, அங்க வாங்க.
எம்மா எம்மா எம்மா, என்ன பேச்சு பேசியா? கொஞ்ச நேரம் பேசிட்டோமா, என்ன வருத்துவாரா?
பாரு கலர் குருவி, எல்லாரும் எவ்வளவு நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்காவ. நீங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து ஊரு கதையை மேய்ஞ்சிட்டு இருக்கிய.
லட்சுமி, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுக்கு இவ ஏன் இப்படி கத்திட்டு இருக்கா? ஒரு நாள் இவ வேலை செய்ய மாட்டா. நம்ம கொஞ்சோண்டு பேசினா சண்டைக்கு தான் வரா. மனசுல இந்த தோட்டத்தோட ஓனர் நினைப்பு. சரி வா லட்சுமி, வேலையை பாப்போம். அங்க பாருங்க, இந்த வசந்தி தூங்கிட்டு இருக்கா. இது மட்டும் இவ கண்ணுக்கு தெரியாது. ஏன் வளர்ந்த மாடு, இங்க வந்து பாரு, வேலை செய்யாம அவ தூங்கிட்டு இருக்கா. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசுனதுக்கு என்ன அவரத்து வரா நீ?
என்னது தூங்குறாளா? இவளுகளை நம்பி ஒரு வார்த்தை கூட பேச முடியலையே. இனி இவா வேற கேள்வி கேப்பா. இதை எப்படி சமாளிக்கிறது?
என்ன சின்ன பொண்ணு, என்ன யோசிக்கிறா?
நான் ஏன் யோசிக்கணும்? நான் நடந்ததை அப்படியே சொல்லுவேனே. வசந்தி வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டா, அதான் தூங்குறா. போங்க போங்க, போய் தக்காளியை பறிச்சு மூட்டை கட்டுங்க.
ஓ, வேலை செஞ்சு களைச்சு போய் தூங்குறாளோ? இருக்கட்டும், ராம வரட்டும், பாத்துக்கிறேன். லட்சுமி, என்னக்கா ஏன் கோவப்படியா லட்சுமி? நான் கூப்பிட தானே செஞ்சேன். ஒண்ணும் இல்லக்கா, சொல்லுங்க. இல்ல லட்சுமி, அடுத்த வாரம் ஸ்கூல்ல மீட்டிங் இருக்காமே, அப்பா அம்மாவெல்லாம் வர சொல்லியிருக்காவலாமே. உன் பையன் சொன்னானா? ஆமாக்கா, அவனும் சொன்னான். மீட்டிங்குக்கு நீ போறியா இல்ல உன் புருஷன் போறாரா? இல்லக்கா, நான் தான் போறேன். எங்க வீட்லயே நான் தான் போனோம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிருவோமா? சரிக்கா, போவோம்.
கோமதிக்கா, நானும் வாரேன். என் மகளும் என்ன வர சொல்லியிருக்கா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப எல்லாருமா சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். சரிம்மா, வேலையை பார்ப்போம். சாயங்காலத்துக்குள்ள எல்லா தக்காளியும் பறிச்சு மூட்டை கட்டணும். கோமதி அக்கா, ரேஷன்ல அரிசி வாங்கிட்டீங்களா? பச்சை அரிசியா புழுங்கல் அரிசியா? எதை கேக்குறோமா? ஏக்கா, ரெண்டையும் தான் கேக்குறேன். எல்லா பொருளும் வாங்கிட்டியலா? ஆமா உமா, எல்லா பொருளுமே வாங்கிட்டேன். கோமதிக்கா, எப்ப போனீங்க? கோதுமை போட்டானா? இல்ல லட்சுமி, கோதுமை போடல. சக்கரை, பச்சரிசி, புழுங்கல் அரிசி, பருப்பு மட்டும் தான் போட்டாங்க.
என்ன கோமதி அக்கா, சொல்லாம கொள்ளாம போயிட்டிய? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
இல்ல சின்ன பொண்ணு, நான் தனியா போல. அவிய அப்பா தான் என்ன கூட்டிட்டு போனாவ. நாங்க ரெண்டு பேரும் வண்டியிலேயே போய் வாங்கிட்டு வந்துட்டோம்.
அப்படியாக்கா? என்ன நடக்குது இங்க? எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கீங்க. கோமதி அக்கா, யாரும் வேலை செய்யலையா?
இல்ல ராம் தம்பி, வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
சரிக்கா, கொஞ்சம் வேகமா செய்யுங்க, நேரம் ஆகுது.
ராம்.
என்ன லட்சுமி அக்கா?
அங்க பாருங்க வசந்திய, நல்லா தூங்குறா. நாங்க காலையில இருந்து கஷ்டப்பட்டு வெயில வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவ தூங்கிட்டே தான் இருக்கா.
தூங்குறாங்களா?
ஆமா தம்பி, தூங்கதான் செய்யறா. வசந்தி, வசந்தி, ஏ வசந்தி.
என்ன வசந்தி அக்கா, தூங்கிட்டா இருக்கீங்க?
இல்ல ராம் தம்பி.
சரிக்கா, வேலையை பாருங்க, சீக்கிரமா முடிச்சிருங்க.
ஏய் இழுவ, ராம் வந்திருக்காரு, எதுக்கு என்ன எழுப்பல? உன்கிட்ட சொல்லிட்டு தானே நான் படுத்தேன்.
சாரிக்கா, மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? உன்னை நம்பி படுத்தேன் பாரு, என்ன சொல்லணும்.
ஏமா ஏமா.
என்னம்மா ராணி, ஏன் இவ்வளவு கோவமா கத்துற?
என்னாச்சுமா? மாப்பிள்ளை கூட ஏதாவது பிரச்சனையோ? மாப்பிள்ளை எங்கம்மா? பிள்ளைய வேற கூட்டிட்டு வராம தனியா வந்திருக்க.
எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லப்பா.
அப்புறம் ஏன் இவ்வளவு கோவமா இருக்க ராணி?
நீங்க ராம் எங்க போறா வரான்னு கவனிக்கிறீங்களாமா?
ராமு தோட்டத்துக்கு போறான், வீட்டுக்கு வாரான், காய்கறி கொண்டு போறான், இதுதானமா பண்ணிட்டு இருக்கான்.
நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். ஆனா தம்பி நம்ம கிட்ட பொய் சொல்றான்.
என்னம்மா சொல்றா? என்ன சொன்னா?
ஆமாமா, ஏதோ காபி ஷாப்ல பிள்ளை கூட உட்காந்து பேசுறானா.
பிள்ளை கூட உட்காந்து பேசுறானா?
ஆமாப்பா, அவிய பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொன்னாவ. அந்த பிள்ளைய பார்க்க போறதுக்காக தான் பூமாரியை கொண்டு ஸ்கூல்ல விடுறானா.
என்னம்மா சொல்றா? ராம் அப்படி பண்ண மாட்டானம்மா.
இல்லம்மா, என் புருஷன் கண்ணால பார்த்துட்டு வந்து சொல்றாரு.
கோவப்படாத ராணி, ராம் வரட்டும் கேப்போம்.
அவனுக்கு போன் போட்டு வர சொல்லுங்கப்பா.
ஏங்க ராமு வந்துட்டாங்க.
ராம் நில்லு.
என்னாச்சுக்கா, ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஐயா ராமு, எங்க போயிட்டு வர?
தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரேம்மா.
ஐயா தோட்டத்துக்கு தான் போயிட்டு வரியோ?
ஆமாப்பா, என்னாச்சு?
பொய் சொல்லாத ராம், நீ எங்க போனேன்னு மாமா பாத்திருக்காவ.
நானா? நான் எங்க போனேன்? நான் தோட்டத்துல இருந்து தானே வரேன்.
பொய் சொல்லாத ராம், நீ எங்க போனேன்னு எனக்கு தெரியும்.